KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 24/3/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் இரண்டு விற்பனை பதிவு வந்திருக்குதுங்க. ஒயிட்டில் கரட முகத்தோட நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில் ரட்டநாடி உடம்புல வரக்கூடிய 8 மாதங்களான நல்ல ஒரு பூச்சிக்காலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒயிட்டில் வரக்கூடிய லம்பாடி காளை கன்றுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல காரியில் நல்ல முகத்தில் முகவனோடைங்க, நல்ல சுழி சுத்தமான தாடகுடி தொங்கல் இல்லாமல் நல்ல புறமாடி ஏற்றத்துலைங்க, வால் சின்னத்தில் கைகால் ஊக்கத்தில் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு 14 படி உயரத்தில் வரக்கூடிய நல்லா தெளிவான சுழி சுத்தமான பெருங்கூட்டு மாடு காளை கன்றுங்க. காயடித்து காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு பழகிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான காரி லம்பாடி காளை கன்றுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 17-18 மாதம் இருக்குங்க. இன்னும் பல் போடல, இன்னும் 4-5 மாதத்துக்கு மேலே ஆகுங்க. பல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேட்சிங்காக நல்லா முரட்டு மாடு ஆகிக்கும். இப்போதைய பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயரம் அப்படிங்கிறது 14 புடி அப்படின்னு ஒரு வருதுங்க. கண்ணு சுறுசுறுப்பில் நல்லா படபடப்பு இருக்குதுங்க. மூக்கணம் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் இருக்கும். நீங்கள் மூக்கணம் இல்லை அப்படிங்கிறக்காக வந்து சின்ன கண்ணுக்குட்டி நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். மூக்கணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம டெலிவரி கொடுக்கும்போது ஏற்றி கொடுத்துர்லாமுங்க, குத்தி கொடுத்துர்லாமுங்க. ஏற்கனவே மூக்கணம் இருந்தது தானேங்க. வண்டியில் வரும்போது பழைய கயிறு போட்டிருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கட் ஆயிடுச்சு. கண் நல்லா பெருங்கண்ணுங்க. கைகால் ஊக்கம், கால் முதி, கால் வளவு, முன்னத்தாங்கால் குழாம்புகள், பின்னத்தாங்கால் குழாம்புகள் எல்லாமே நல்லா கருப்பட்டி விட்ட மாதிரி உருட்டி வச்ச மாதிரி தெளிவான குழாம்புகள்ங்க. தொப்புள் கூட இறக்கம் நூல் கூட இல்லைங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசான அருந்தாடை, தோல் நல்லா நைஸ் தோலுங்க. சுழி சுத்தமான கண், ஒரு பல் போடாத கண், வண்டி பழக்கத்துக்கு பழக்கிறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. வேணுங்கிற நண்பர்கள் விவரங்களை தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம டெலிவரி கொடுத்துட்றோமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 33,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. ஒரு 17-18 மாதம் இருக்கக்கூடிய பல் போடாத காரி லம்பாடி கன்றுங்க. சுறுசுறுப்பு படபடப்பு நல்லா இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. பல் போடாத காரி லம்பாடி காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். புகைப்படங்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் வெளியூர் வெளி மாவட்டங்கள் எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாலும் 2 நாள் 3 நாள் நம்ம வச்சுருந்து எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையிலே பண்ணி கொடுத்துட்றோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு அதாவது வந்து பார்த்திங்கன்னா வட தமிழகத்தில் உங்களுக்கு பூச்சிக்காளைக்கு லம்பாடி காளை கன்றுகள் பயன்படுத்துவாங்களே, இந்த மாதிரி கன்றுகளை வந்து பார்த்திங்கன்னா உடம்பு நோட்டத்துலேங்க, புறமாடி ஏற்றம், ரெட்டத்தமிழ் அமைப்பு, நல்லா ரெட்டநாடி உடம்புங்க, தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்ல கண்ணாமொழி பெருவட்டான கண்ணாமொழி தோற்றத்தோடு நல்லா வெள்ளை மயிலே வரக்கூடிய லம்பாடி காளை கன்றுங்க. இதுக்கு வயது அப்படிங்கிறது 8 to 9 மாதங்கள் இருக்குதுங்க. கன்று நல்ல ரெட்டநாடி கன்றுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே இந்த முடிகள் எல்லாம் கழிஞ்சு வரும்போது நல்ல பியூர் ஒயிட்டில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. முகத்தில் என்ன வெண்மை நிறம் இருக்குதோ அதே மாதிரி வெண்மையான நிறம் அப்படிங்கிறது உடம்புலையும் வந்து சேருங்க. நல்லா கைகள் ஊக்கமுங்க. ரக்க மாதிரி ஒவ்வொரு காலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கை காலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரக்க மாதிரி இருக்கும். மாடு நல்ல ரெட்டநாடி மாடுங்க. நல்ல வாய்க்கடிச்சாக இருக்குது. நம்ம வாங்கிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா காலையில் வரைக்கும் மாட்டில் வந்து பால் குடிச்சிட்டு இருந்ததுங்க. பால் வத்த பால் ஆயிடுச்சு. நல்லா குடிச்சிட்டு நல்லா கொழு கொழுன்னு இருந்த மாடுங்க. முகத்தில் நல்ல ஒரு கண்ணாமொழி தோற்றத்தோட நல்ல ஒரு புறமாடு அகலமுங்க. புறமாடு ஏற்றம், வால் சன்னம், வால் இறக்கம் எல்லாமே ரொம்ப நல்ல ஒரு பார்க்குறதுக்கு நல்ல கண்ணுக்கு பிடிச்சாப்புல இருக்குமுங்க. பற்கள் 8 பற்களும் தெளிவாக இருக்கும். நல்ல கண்ணாமொழி தோற்றத்துலேங்க கொம்பு தலையோட இந்த மாதிரி கன்றுகளை தான் வந்து பார்த்திங்க அப்படின்ட்டா நம்ம கழிக்கிற இந்த லம்பாடி காலக்கன்றுகளில் வச்சுருக்கிறவங்க பூச்சி காலைக்கும் பயன்படுத்துவாங்க. நல்லா பெருங்கூட்டு கண்ணா ரெட்டநாடி கண்ணா தேர்ந்தெடுத்து பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி கன்றுகளை வந்து மகாராஷ்டிராக்காரங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி எடுப்பாங்க. இந்த 8 மாதமான சுழி சுத்தமான லம்பாடி காளை கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய் வருதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கன்று இன்னுமே ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பார்க்குறதுக்கு இன்னுமே நல்ல தோற்றத்தில் நல்லா எடுப்பாக காமிக்குங்க. ஃபோட்டோவில் வந்து இப்போ களை ஊட்டங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த லேசாக மரமறையாக தெரியுதுங்க. களி ஊட்டங்காட்டி உங்களுக்கு இந்த அழுக்கு நேரத்தில் தெரியுது. இன்னுமே முடியெல்லாம் கழிஞ்சு வரையில் நல்ல ஒயிட்டும் நல்லா மறையோடு இருக்கும்போது வந்து பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா அழகாக இருக்குங்க. கன்று வேணுன்னா தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 36,000 ரூபாய். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வரவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாங்க. இன்றைக்கி 2 பதிவுகள் மட்டும் போட்டிருக்கோம். நாளை இன்னுமே நல்ல பதிவுகளோடு சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுவோங்க. நன்றி, வணக்கம்.